கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது ஏசாயா தீர்க்கதரிசி எழுதின புஸ்தகம், அதில் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம், அதில் மூன்றாம் வசனம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து மூன்று, அதன் பின்பகுதி. தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். இன்றைய தினம் கர்த்தர் உங்களிடத்தில் ஒரு வாக்கு கொடுக்கிறார். வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவர், நமக்கு எல்லாமே நன்றாகவே தெரியும். இன்றைய தினம் என்ன சொல்றார் பாருங்க, தாவீதுக்கு அருளின கிருபைகளை, தாவீதின் கிருபைகளை பெற்றுக்கொள்வதற்காக கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அது எப்படி நித்திய உடன்படிக்கையா? அந்த உடன்படிக்கையில மாறுதலே இருக்காது. மா மாறவே மாட்டேன் மா மாட்டார். நம்ம மாறுவோம், உண்மைதானே, நம்ம மாறிடுவோம். ஆனால் தேவன் மாற மாட்டார். தேவனுடைய அழைப்பும் கிருபையின் வரங்களும் மாறாதவைகள். அழைப்பும் கிருபையின் வரங்களும் மாறாதவைகள். அதைத்தான் தேவன் இங்கே சொல்றாரு. தாவீதுக்கு அருளின கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக நான் தர வல்லவனாக இருக்கிறேன் அப்படின்றாரு. தாவீதின் கிருபைகள், தாவீதோட கிருபை வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆடு மேய்த்து கொண்டிருந்தார் அவர். அவர் அரண்மனைக்கு வர முடியுமா? அவரால் முடியவே முடியாது. சொந்த சகோதரர், சொந்த அப்பா அம்மா அவரை வந்து ஆடு மேய்க்க அனுப்புனாங்க. அது தாவீதோட கதைகள், தாவீதோட காரியங்கள்லாம் படிச்சோம்னா உண்மையில ரொம்ப பரிதாபமாக இருக்கும். அதை வந்து பேசுறதுக்கு இந்த டைம் பத்தாது, ஒரு மணி நேரம் ஆகும். அவர் அவரோட போராட்டங்கள், வாழ்க்கையில் அவர் எப்படி போராடினார், குடும்பத்தில் எப்படி தள்ளப்பட்டார், தள்ளப்பட்ட நிலைமையில இருந்தவரை எப்படி மூளைக்கு தலைகள் ஆனார் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு போராட்ட வாழ்க்கை அவருக்கு. ஆனால் தாவீதின் குமாரனை எனக்கு இரங்கும்னு பர்த்திமேயு கூப்பிட்டது போல நம்ம கூப்பிடுவோமா? தாவீது ராஜா பழைய ஏற்பாட்டில் மட்டும் இல்லை, புதிய ஏற்பாட்டில் இருக்காரு. தாவீதின் தலைமுறையில் தான் இயேசு கிறிஸ்து வராரு. அதான் நித்திய உடன்படிக்கை கிருபை. அதே போல கிருபையை வந்து உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக தருவேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்றாரு. தாவீதின் கிருபைகள் அப்படின்னா உங்களுக்கு எங்க இருக்குன்னு பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்துல இருபதுல இருந்து முப்பத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் பார்க்கலாம். சங்கீத புஸ்தகத்துல சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்துல இருபதாம் வசனத்துல இருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் நம்ம பார்க்கலாம். அதை தாவீதுக்கு அருளின கிருபைகள்னா என்னன்னு அதை ஒரு டைம் இருக்கும்போது படிச்சு பாருங்களேன். தாவீதுக்கு வந்து என்ன அழகான கிருபைகள் பாருங்களேங்க. அந்த கிருபையை உங்களுக்கு தர வல்லவராக இருக்கிறார். நீங்க தாவீதா இருக்கீங்களா? தாவீது போல தேவனை முழு மனதுடன் தேடி கொண்டு இருக்கிறீங்களா? நான் அடிக்கடி நினைப்பேன், சங்கீத புஸ்தகங்கள் அதை பற்றி பாட்டு பாடும்போது தாவீதை பற்றி நினைக்கும் போதெல்லாம் பாடு நினைப்பேன். தாவீது ராஜா வனாந்தரத்தில் இருக்கும்போதும் சரி, ஓடிக்கொண்டு இருக்கும்போதும் சரி, பய உயிருக்கு பயந்து ஓடிக்கொண்டு இருக்கும்போதும் சரி, சங்கீதம் பாடிக்கொண்டே இருந்தார். எனக்கு ஒரு நிச்சயமான ஒரு நம்பிக்கை உண்டு, கர்த்தர் கட்டாயம் ஒரு நாள் உட்கார்ந்து வனாந்தரத்தில் கேட்டிருப்பார் அவர் பாடுவதை. கர்த்தர் முன்பாக ஒரு நாள் உட்கார்ந்து கேட்டிருப்பார். அதனால தான் அவரால் அவ்வளோ முழு மனதுடன் பாட முடிந்தது. இந்த வசனம் எப்படி ஆரம்பிக்குது பாருங்களேங்க. உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள். அப்ப நம்ம செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள்னா வழி இதுவே இதுவே நடவுன்ற சத்தம் உங்கள் காதுகளில் கேட்கும். ஏசாயா முப்பதுல பார்க்குறோம் நம்ம. அப்ப செவியை சாய்த்து தேவ சத்தத்தை நம்ம கேட்க வேண்டும். முதல்ல சாய்த்து வா என்னிடத்தில் வர வேண்டும், தேவனிடத்தில் வர வேண்டும். அப்படி வரும்போது தேவ சத்தத்தை நம்ம கேட்போம். கேட்கும் பொழுது நம்ம ஆத்மா பிழைக்கும். அதான் பாருங்க, உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மா பிழைக்கும். அப்ப இந்த முதல் இருக்க மூணு ஒரு மூன்று காரியங்கள், வாருங்கள், கேளுங்கள், பிழைக்கும். செவியை முத தேவனிடத்தில் சா சாய்க்க வேண்டும். தேவ சத்தத்தை கேட்கும் இடத்தில் நம்ம இருக்க வேண்டும். தேவ சத்தத்தை எந்த இடத்துல கேட்கலாம்? சினிமா தேட்டரில் கேட்க முடியுமா? கிடையாது. ஆலயத்தில் தான் கேட்க முடியும். தனிமையில் இருக்கும்போது தான் கேட்க முடியும். அப்போ செவிகள் எந்த இடத்துல திறக்கப்படும்? அந்த இடத்துல திறக்கப்படும். அப்போ அதான் என்னிடத்தில் வாருங்கள், ஆலயத்துக்கு வாருங்கள், கேளுங்கள். ஆண்டவரே எனக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க ஆண்டவரே, என்ன குறித்து உங்களுடைய திட்டம் என்ன ஆண்டவரே தேவன்கிட்ட கேட்கும் பொழுது அப்பொழுது நம்ம ஆத்மா பிழைக்கும். அப்பொழுது ஆத்மா பிழைப்பதோடு விடாம தாவீதுக்கோட அருளின நிச்சயமான உடன்படிக்கை கிருபைகளை தேவன் உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். இதுதான் தேவனுடைய ஆசை. நம்ம தேவனிடத்தில் கேட்கிறோமா? தேவ சத்தத்தை கேட்கும் இடத்தில் இருக்கிறோமா? அப்படி இருக்கும் பொழுது தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் என்ற வாக்கு உங்களுக்கு சொந்தமாகும். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை எங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் என்று சொன்ன மகா கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் எங்கள் செவிகளை சாய்த்து உங்கள் சத்தத்தை கேட்கும் இடத்திற்கு வந்து அதன்படி நடக்க, முழு மனதோடு அதன்படி நடக்க எங்களை உம்மிடத்தில் சமர்ப்பிக்கிறோம் அப்பா. தாவீதின் கிருபைகளை பெற்றுக்கொண்டு உமக்கு உண்மையாக நாங்கள் ஓட எங்களுக்கு உதவி செய்வோம் அப்பா. அழைப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் தாவீதின் நிச்சயமான கிருபைகளை நீர் அளிப்பேன் என்பதற்காக நன்றி ஆண்டவரே. அதை நித்திய உடன்படிக்கையாக அவர்கள் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் ஏற்படுத்துவேன் என்று சொன்ன மகா கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாக கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.